முதலாவதாக போன 2 வாரமாக பார்க்காத ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட். அதாவது இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது இல்லையா? இப்போ அது கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஒரு சீரியஸான இடத்துக்கு போயிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள், யூகே, பிரான்ஸ் போன்ற பல நாடுகள், 10க்கும் மேற்பட்ட நாடுகள் திரும்பி இருக்கு. ஏன் அமெரிக்கா கூட, ட்ரம்ப் கூட சில வார்னிங் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் அவர் அரபு நாடுகளுக்கு விசிட் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு சீன் கிரியேட் ஆகுது, நம்ம எல்லாம் பார்க்க முடியுது. சரி, இஸ்ரேல் என்ன சொல்லுது இது விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் மேலே இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வார தொடங்கி இருக்கிறாங்க, இன்னும் குண்டுகள் போடுறாங்க. நடுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஹமாஸ் நாடு கடத்தப்பட்டால், ஹமாஸ் மொத்தமாக நாடு கடத்தப்பட்டால் இந்த காசா வார நிறுத்துறதை பற்றி நாங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடையில அவங்களுக்கு உதவிகள், அதாவது உணவு உதவிகளை அனுமதிச்சிருக்கிறாங்க. ஆனால் மற்ற இந்த வார நிறுத்துறதை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. ஆனால் மற்ற நாடுகள் ஐநா சபையில் போய் இதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஏன் திடீர்னு இப்படி ஒரு பெரிய சீன் இஸ்ரேலுக்கு விரோதமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் முதல் 2 வாரங்களுக்குள்ள ஐநா சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது. அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, 2 ஸ்டேட் சொல்யூஷன். இதை பற்றி பேசியிருக்கிறோம், எருசலேமை ரெண்டாக பிரிக்கிறத பற்றி. இப்போ இந்த நாடுகள் அத்தனையுமே, இந்த எந்தெந்த நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருக்குதோ அத்தனை நாடுகளுமே இந்த எருசலேமை ரெண்டா பிரிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தீர்மானமாக இருக்கிறாங்க. மற்ற நாடுகளும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இஷ்யூ இப்போ பெருசாக போயிட்டே இருக்குது. அப்போ சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல 3 முதல் 6 வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் எருசலேமுக்கு விரோதமாய் கூடிக்கொள்ளும். இதே மாதிரி போன முறை ட்ரம்ப் வந்தபோது உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும், இப்ப இருக்கிற இந்த நாடுகள் உட்பட ஏறக்குறைய 128 நாடுகளுக்கு மேல அவங்க அகைன்ஸ்டா கூடிட்டாங்க. எது விஷயத்துல? இதே விஷயத்துல தான், எருசலேமை ரெண்டாக பிரிக்கிற விஷயத்துல. அப்ப ட்ரம்ப் தலையிட்டு அதை நிறுத்தினார். இப்ப ட்ரம்ப்பும் அவங்களுக்கு வான் கொடுக்குற அளவுல இருக்கிறார். ஸோ எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, ஜூன் முதல் 2 வாரத்துக்குள்ள ஒரு பெரிய முடிவை நோக்கி போவோம். எல்லாமே சொல்லிட்டாங்க, எருசலேமை ரெண்டா பிரிச்சா மட்டும்தான் இதுக்கு தீர்வு, வேற தீர்வே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதை ஒரு நாளும் இஸ்ரேல் ஒத்துக்கொள்ள போகிறது இல்லை. அப்படியானால் நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய மாற்றம் ஜூன் 2 வாரங்களுக்கு பிறகு நடக்க போகுது. நாம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இது மனுஷன் செய்த தவறா இல்லை அறிவியல் வளர்ச்சியா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கொள்ளணும். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சேட்டிலைட் நம்ம விடுறோம் இல்லையா, விண்வெளிக்கு நம்ம செயற்கைக்கோள்கள் விடுறோம் இல்லையா, இந்த செயற்கைக்கோள் ஆபத்தான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, இப்போ சேட்டிலைட்டோட எண்ணிக்கைகள் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 11,700. இதோடு கூட இந்த ஏற்கனவே சேட்டலைட் விட்டு அதெல்லாம் தன்னுடைய ஓட்டத்தை முடிச்சு அந்த ஆர்பிட்டில் சுற்றிட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஏற்கனவே 14,000 தாண்டிருச்சாமா. 2050க்குள்ள 1,00,000 சேட்டலைட்ஸ் வந்து இப்போ இருக்க போதான். நம்ம இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, எலான் மாஸ்கருடையது, அவங்க மட்டுமே 60% சேட்டலைட்டை ஹோல்ட் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்தில் மட்டும் 2800 சேட்டலைட் அவங்க விட்டுருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சேட்டலைட் விடுகிற வேகம் அதிகமாகிட்டே போகுது. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, டிராஃபிக், அதாவது சேட்டலைட்டில் டிராஃபிக் அதிகமாகிட்டே போகுது. 2050க்குள்ள 1,00,000 சேட்டலைட்டை விட்டுருப்பாங்க. இது மிகப்பெரியதான விண்வெளியில் ஒரு டிராஃபிக்கை உண்டாகும். இது வந்து நேரடியாக ஏற்படக்கூடியது. இதனால் ஏற்படக்கூடிய மறைமுகமான ஆபத்துகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து வெளிப்படக்கூடியதான ஒளிக்கதிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒளிக்கதிர்கள் எல்லாம் என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நம்முடைய பசுமை இல்லம்னு சொல்லுவாங்க, கிரீன் ஹவுஸ் அப்படின்னு சொல்றது, அதில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஏற்கனவே நமக்கு இங்கிருந்து carbon dioxide level increase ஆகி இந்த பசுமை இல்லம், அதாவது கிரீன் ஹவுஸை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது. இந்த கார்பன் டை ஆக்சைடு லெவல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, 1.5 குளோபல் வார்மிங் நம்ம சொல்கிறோமே, இது 1.5 லெவலை தாண்டி 2 லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு, 2 டிகிரி செல்சியஸ்க்கு. இப்போ அது வந்து அடுத்து இன்னும் இந்த வாரெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள லெவல் நான் சொல்கிறேன். வாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ண பிறகு இதோடைய ஹீட் லெவல் என்ன நமக்கு தெரியாது பாருங்க. இப்போ இதையும் தாண்டி இந்த சேட்டலைட் வழியாக வரக்கூடிய ஆபத்துகள் கிரீன் ஹவுஸ்க்கு இருக்கிறது. இது என்ன செய்யும்னா, விண்வெளியில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கும் அல்லது விண்வெளியில் விடக்கூடிய செயற்கைக்கோள்கள் லான்ச் பண்ணுறாங்க பாருங்க, அதுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. விண்வெளி கழிவுகள் மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சேர்ந்து இப்போ என்ன செய்ய போகுதுன்னா, இன்னும் ஒரு 25 வருஷத்துக்குள்ள, லாங் இயர்ஸ்லாம் இல்லை, ஒரு 25 வருஷத்துக்குள்ள அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. 2000 இப்போ தான் பார்த்தா மாதிரி இருக்கு, கண்ணமுடி கண்ண திறக்கத்துல 2025 வந்துருச்சு. அடுத்த 25 வருஷத்துக்குள்ள ஒரு மிகப்பெரியதான ஆபத்தை இது உண்டாக்கும் என்று விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஒபதியா புஸ்தகம் சொல்லுது, நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் உன்னை அங்கே இருந்து விழ பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வானத்திலிருந்து நட்சத்திரங்கள் பூமிக்கு மேல் வந்து விழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அர்ஜென்டினால வெரிட்டோ மொரானோ அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பனிப்பாறை. இந்த பனிப்பாறைகளுக்கெல்லாம் அவங்க ஒரு பேர் வச்சிருப்பாங்க. எப்படி நம்ம சேட்டலைட்ல மேலே பார்க்கக்கூடியதான எரிக்கற்களுக்கு ஒரு நம்பர் மாதிரி வச்சிருப்பாங்க. அதை பார்க்குற சயின்டிஸ்டோடைய பேரை சேர்த்து நம்பரோட வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பனிப்பாறைகளுக்கு பேர் வைப்பாங்க. அப்படி சொல்லக்கூடிய இந்த வெரிட்டோ மொரானோங்கிறதான இந்த பனிப்பாறை இருக்கு இல்லையா, இது கிட்டத்தட்ட 70 மீட்டர். உங்களுக்கு ஈஸியாக புரியும்படி சொல்லணும்னா ஒரு 20 மாடி கட்டடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 மாடி கட்டட அளவுக்கு அது உடஞ்சி விழுந்திருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை செஞ்சிருக்கு. இது எதனால அப்படின்னா ஈஸியாக சொல்லலாம், குளோபல் வார்மிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இல்லை, காலநிலை மாற்றம், இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், சீ லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே சீ லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. பல நாடுகளுக்கு, நம்ம இந்தியா உட்பட சென்னை உட்பட பல நகரங்களுக்கு அவங்க காஷன் கொடுத்துருக்குறாங்க. எந்த அளவுக்கு தண்ணி ஊருக்குள்ள வரப்போகுது, எந்தெந்த அளவுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும், எத்தனை அடி உயரம் தண்ணி எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்தோனேஷியாலாம் வந்து இந்த மாதிரி தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லி ஜகார்த்தாலேருந்து அவங்களோட தலைநகரத்தை உள்ளுக்குள்ள மாத்திட்டாங்க. இந்த மாதிரி பல நாடுகளில் பல நகரங்களுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த பனிப்பாறை இன்னும் அதிகமாக உருகி இருக்குது. இன்னும் இது வந்து ஜனங்க வந்து ஒரு சுற்றுலா மாதிரி பார்த்தா இருக்காங்க. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, மிகப்பெரியதான ஒரு சீரியஸ் இஷ்யூஸ் போயிட்டே இருக்குது.
ஒரு ஒரு பனிப்பாறையாக உருகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி பல பனிப்பாறைகள் இந்த மாதிரி உருகி உருகி சமீபத்தில் இத்தாலி அளவுக்கு உள்ளதான ஒரு பனிப்பாறை, அந்த நாடு அளவுக்கு உள்ள ஒரு பனிப்பாறை உருகிருச்சு. இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் சமுத்திரத்தை லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது, வாட்டர் லெவலை. வசனம் சொல்லுது லூக்கா 21:25 சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாக இருக்கும் அப்படின்னு. வெறும் சுனாமியை மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த சுனாமிகள் ஏன் அடிக்கடி வருது அப்படிங்கிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. கடலுக்கு அடியில் ஏற்படக்கூடியதான பூகம்பங்கள், அதோடு கூட நம்ம இந்த நியூக்ளியர் பாம்பு வெடிச்சு பார்க்குறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, குண்டுகள் டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் சேர்ந்து இதுவும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஸோ கடைசி காலத்தில் வெளிப்படத்தில் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது தீவுகள் எல்லாம் அகன்று போகும் அப்படின்லாம் இருக்கு. அந்த நிலை இப்பொழுது உருவாயிருக்கு. ஆப்பிரிக்கா கண்டம் கூட ஒரு இன்னொரு பகுதியாக உடையுதுன்னு சொல்றாங்க. அந்த காலங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ வேதம் சொன்னபடி எல்லைகள் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் கடைசி காலத்தில் பேரழிவுகளுக்கான ஒரு அடையாளங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் இதெல்லாம் நமக்கு என்னத்தை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவோட ஒரு செய்தி கேட்டாங்கல்ல, உங்களுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? மத்தேயு 24:3 அதுக்கான அடையாளங்களும் அவர் வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கான அடையாளங்கள் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. நான் திருப்பியும் சொல்றேன், உலகத்தின் முடிவுனா பூமியின் முடிவு அல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மிகப்பெரியதான இயற்கை மாற்றம், பேரழிவுகள், அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை அப்படி நடக்கும். அதே மாதிரி தான் இப்பவும் ஒன்று நடப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு.